புனர்பூசம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கடகராசி நேயர்களே, தங்களின் மாசி மாத பலனை பற்றி இப்போது பார்ப்போம். குரு பகவான் தங்களின் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் தங்களுக்கு யோகமான மாதமாகவே அமைகின்றது. இதுவரை இருந்து வந்த நடைபெறாத காரியங்கள் தடையின்றி வெற்றியாக நடைபெறும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடி நிலை விலகும். பொருட்கள் சேரும். பணவரவு அதிகரிக்கும். எதிரிகளின் நெருக்கடியும் கடன்காரர்களின் கடுமையும் குறையும். தங்களுக்கு பிரியமானவர்கள் தங்களுக்கு நல்ல அறிவுரைகளை கொடுப்பார்கள். திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு வரன் தேடி வரும். நல்ல செய்திகள் செவிக்கு எட்டும். குழந்தை செல்வம் பெறும் வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தை பேர் பெறுவதற்கான வழிபாடு ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். பணிச்சுமையிலிருந்து நெருக்கடி தீரும். தன் உடன் பயிலும் பணியாளர்கள் தங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலாளர்களுடைய கடுமையான உழைப்பின் மூலமாக தங்களுக்கு வருவாயில் முன்னேற்றம் காணும். செவ்வாய் தங்களின் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவினங்கள் கட்டுக்கடங்காது இருக்கும். மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தும். எந்த ஒரு காரியமும் தாங்கள் உடனே முடிவெடுக்க முடியாத அளவுக்கு குழப்பத்தை உண்டு பண்ணும். அந்த இடத்தில் நீங்கள் சற்று நன்கு சிந்தித்து சிரமமாக முடிவெடுக்க வேண்டும். இல்லையென்றால் அந்த காரியம் சுகப்படாமல் போய்விடும். வீடு விஸ்தீரணம், வீடு விரிவுபடுத்துதல், தொழில் விரிவுபடுத்துதல், பிளான்கள் ஆகியவை உங்களிடம் இப்போது நடைமுறைக்கு வரும். துணைவியாரின் நன்மைகளும் பெருமைகளும் தங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அவர்கள் பேச்சுக்கு இடம் கொடுத்து அவர்கள் பேச்சை சற்று அனுசரித்து நீங்கள் நடந்து கொண்டால் இந்த நேரம் உங்களுக்கு உந்துதலான மற்றும் சிறப்பான மேன்மையடையக்கூடிய நேரமாக அமையும். குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா சென்று வரும் கடமைகள், நேர்த்திக்கடன்கள் ஆகியவற்றை ஆற்ற வேண்டிய நேரம். கணவர் மனைவியிடம் இருந்த பிணக்குகள் விலகி சுமூகம் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து கொண்டிருப்பதால் சனியினால் ஏற்படும் கெடு பலன்கள் மற்றும் மன அழுத்தங்கள் குறையும். குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு சனி பகவானின் தாக்குதல்கள் சற்று கட்டுக்குள் அடங்கும், நிவர்த்தியாகும். தாங்கள் நல்ல ஒரு நிம்மதியை அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உண்டாகும். வெற்றியை நிலைநாட்டுவீர்கள். செயல்களை விரைந்து முடிப்பீர்கள்.
உங்களுக்கு வரும் வாய்ப்புகளை நழுவ விடாது பயன்படுத்தி கொள்ளும் ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அதே நேரம் சனி ஸ்தானத்தில் பலத்தில் தங்களின் பணியிலும் தொழிலிலும் கவனம் எச்சரிக்கையும் செயல்பட வேண்டும். கேது பகவான் உங்களுக்கு மன நிம்மதியும் ஆலய வழிபாடுதல்களும் நிறைவேற வழிகளை செய்து தருவார். இந்த நேரத்தில் தாங்கள் செய்ய வேண்டிய ஆலய வேண்டுதலை எல்லாம் நல்ல விதமாக முடிக்கலாம். நல்ல வழி ஏற்படும். மாணவர்கள் தங்கள் படிப்பிலும் தேர்விலும் மிகவும் அக்கறை செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்தினாலே அவர்கள் நன்மதிப்பையும் நல்ல ஒரு முடிவையும் எட்ட முடியும். அதற்காக சிறிது கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவர்களுக்கு பிப்ரவரி 27, பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பிப்ரவரி 27, 28ஆம் தேதியும், ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு பிப்ரவரி 28ஆம் தேதியும் சந்திராஷ்டமம் நிகழ இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருந்து காரியங்களை நடத்தி செல்ல வேண்டும். பொதுவாக இந்த சந்திராஷ்டம காலங்களில் வெளியூர் பயணம், இரவு பயணங்களை தள்ளி வைப்பது அல்லது தவிர்ப்பது நல்லது. பொதுவாக இந்த மாத ராசி கடகராசிக்காரர்களுக்கு பெரிய அலைச்சல்கள் இல்லாது அமைதியாக முன்னேறி செல்லும் வாய்ப்பை உண்டு பண்ணும் முன்னேற்றமான மகிழ்ச்சியான மாதமாக அமைகின்றது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.